திரு Karunanidhi அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, கபாலி படத்துக்கு டிக்கெட் கேட்ட அமைச்சரின் உதவியாளரை நீக்கப்பட்ட நிலையில கபாலி படத்தையே வெளியிட்டு கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிக்கிற முதல்வர் வீட்டிலேயே இருக்கிற சசிகலாவுக்கு தண்டனை என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு திமுக தலைவர் Karunanidhi அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சட்டசபை நேரத்தில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மக்கள் நல கூட்டணி உருவாக்கி தேர்தலை எதிர்கொண்டாங்க இடதுசாரிகள். ஆனால் இடதுசாரிகள் படுபயங்கர தோல்வி தான் தழுவுனாங்க. சட்டசபையில் இடதுசாரிகள் கோலாட்சிய காலம்லாம் போய் இப்போ ஒருவர் கூட எம்எல்ஏவா இல்லை அப்படின்ற நிலையை சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த நிலையில திமுக தலைவர் Karunanidhi இன்று வெளியிட்ட கேள்வி பதில் வடிவிலான அறிக்கையில இடதுசாரிகளை Karunanidhi அவர்கள் இப்படி விமர்சிச்சிருக்கிறார்ப்பா. அதே மாதிரி தான் இந்த கபாலி படத்துடைய சர்ச்சையும் குறித்து அப்படியே லைட்டா தூவி விட்டு போயிருக்கிறார். ரைட்டா? இப்போ அப்படியே நீங்க என்ன பண்றீங்க, newsglitz பேஜை கிளிக் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
இவங்க வந்து பெரிய தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு பார்க்கையில தான் தெரியுது ஒரு புள்ள பூச்சின்னு.
ஆனால் எங்களை உசுப்பு முன்னாலே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இவங்க எல்லா கதையுமே முடிச்சுட்டு தான் எங்களை உசுப்பு.